ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree வந்து சாப்ட் ஜார்ஜட் saree. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வித் ப்ளவுஸோடு வருது. பெங்களூரு சாட்டின் ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. பிளெயின் ப்ளவுஸ் தான் இதுக்கு. ஏன்னா saree ஃபுல்லாக டிசைன் இருக்கிறதுனால பிளெயின் ப்ளவுஸில் தான் வருது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலர் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸ்கிப் பண்ணிங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டு அஞ்சுலேருந்து ஆறு நாளுக்குள்ளே saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக டிசைன் கலர் ரெண்டையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வந்ததுக்கப்புறம் டிசைன் பிடிக்கல, கலர் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டோம். அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.